ஹீரோ சாமி கும்பிட்டு இருக்கப்ப திடீர்னு ஏதோ ஒரு குழந்தை ஹீரோ கையிலேயே வந்து விழுகுது. பார்த்தா ஹீரோக்கும் அதுக்கும் ஒரே இடத்துல பர்த் மார்க் இருக்கு. எல்லாரும் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கப்பவே திடீர்னு ஹீரோயின் வந்து அந்த குழந்தைய புடுங்கிட்டு ஓடிடுறா. இவங்களும் எங்கெங்கேயோ தேடுறாங்க. அதுக்கப்புறம் அவ போய் ஒரு ரூம்ல ஒளிஞ்சுக்கிறா. அப்பதான் தெரியுது ஹீரோயினை தேடி யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு. அந்த இடத்துல ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக ஹீரோ தான் ஹெல்ப் பண்ணியிருப்பான். ஹீரோவோட அம்மா அப்பாவும் யார் அந்த குழந்தை ஒழுங்கா சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி அவனை திட்டிட்டு இருக்காங்க. ஹீரோவும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டே இருக்கான். அப்ப அவங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா திடீர்னு அவன் மண்டையில இருந்து ஒரு முடிவை பிடிங்கி டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்றாங்க. மறுபடியும் அதே கோயிலுக்கு வராங்க. ரிப்போர்ட் வந்ததும் ரிப்போர்ட்ல பார்த்தா தான் தெரியுது ஹீரோ தான் அந்த குழந்தையோட அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஹீரோவோட அப்பா அம்மாக்கு ரொம்ப சந்தோஷம், தன்னோட குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வந்துருச்சுன்னு. பட் ஹீரோ தான் இன்னுமே ஷாக்ல இருந்து வெளியே வரல. அதே சைடு ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினுமே இப்போ ஒரு டெலிவரி வேலை தான் பார்த்துட்டு இருக்கா, அந்த குழந்தைய பாத்துக்கணும் அப்படின்னு. ஒரு நாள் ஹீரோயின் டெலிவரி பண்றதுக்கு ஹீரோவோட கம்பெனிக்கே போயிடுறா. அங்க ஒரு பொண்ணு ஹீரோயினை பயங்கரமா திட்டவும் அந்த இடத்துல ஹீரோ தான் காப்பாத்திருப்பான். அங்கிருந்து ஹீரோயின் சொல்லாம கொல்லாம ஓடிடுறா.